வந்து
ஏய் பில்லு புடிச்சு
ஏய் ஏய் இங்க வாடா.
ஓ
அந்த காலத்துல என்ன போனா காசிக்கு வந்து கணவன் மனைவி இருவரும் பாத யாத்திரையா போவாங்களாம். பாத யாத்திரையா போனா காசிக்கு போனா வயதானவங்க வரமானு சொல்லிட்டு அந்த காலத்துல ஒரு மன நம்பிக்கை.
ஆமா.
இனி விஞ்ஞானம் பெருகி விட்டது அல்லவா?
பாதி ராத்திரில போறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா, பாதி ராத்திரில பாத யாத்திரைங்க
ஆ, பாதி ராத்திரி போனா புல்லு செத்துக்கும்.
ஆமா, பாதி ராத்திரில போக போறோம் நம்ம இப்போ இல்லையா?
அப்படி சொன்னாங்க.
அப்படி இருக்கிற பட்சத்திலே திருவாரூரிலே பிறந்தாலே முத்தி கிடைக்குமா?
முத்தி திருவாரூர்.
எங்க திருவாரூரிலே பிறந்தாலே முத்தி கிடைக்கும்.
ஆமாமா,
சிதம்பரத்தை தரிசனம் கண்டாலே முத்தி கிடைக்குமா?
முத்தி கிடைக்கும்.
அது மட்டும் இல்ல, காசியில போய் செத்தா புண்ணியம் கிடைக்குமாண்டா?
ஏன் இதுக்கு போய் காசுல போய் சாவ சொல்றேன் போய்.
இல்லடா, அதெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு புண்ணியம் பண்ணிக்க வேண்டும். அப்படி காசியில போய் செத்தா புண்ணியம் கிடைக்கும்.
புண்ணியம் கிடைக்கும்.
ஆனா திருவண்ணாமலை நினைச்சாலே புண்ணியம் கிடைக்குமா?
திருவண்ணா டேய் எப்படியா பையா மொத்த எங்கங்க வர பத்தியாமா தேவையில்லையா இருக்கு.
மல்லூர் போனாலும் ஒன்பது கிடைக்கும். இல்ல இல்ல, எல்லாம் வணங்குறாங்க. பழம் பழம் சுத்தி பாரு.
மலையனூர் மட்டும் இல்ல, நீ அங்கங்க தோல் கட்டு போனாவே கிடைப்பாங்க.
ம். ஐயோ,
இதெல்லாம் பேசிட்டேன்னா வம்புல மாட்டி போய் வீடியோ எடுக்கிறாங்க.
பா
அது மட்டுமல்ல, அது பேர் அன்புமிக்க பெரியோர்களே, நாடக கலா ரசிகர்களே, வாலிபர்களே, அன்பர்களே, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இங்கே இது அம்மன் என்ன பேர்?
காளியம்மன் தான் சொன்னாங்க.
காளியம்மன். அப்பேற்பட்ட மயான காளி அருள் பெற்று அருள்வாக்கு சொல்லுகின்ற சாமியார். சாமியாருக்கும் மாமியாருக்கும் ரொம்ப வித்தியாசங்க தான். சாமியாரும் மாமியாரும் ரெண்டும் ஒண்ணுதான்.
மாமியாரும் எப்படி?
எந்த ஒரு மருமக மாமியாரை மதிக்கிறாங்களோ அவங்க கடைசி வரை நல்லா இருப்பாங்களாம். சாமியார் யார் ஒரு நல்லா வளர்ந்தாலும் வாழ்நாள் சுகட்சேமத்தோடு இருப்பாங்களாம். அதனால்தான் சாமியாரும் மாமியாரும் ரெண்டும் ஒண்ணா. உண்மைதானாங்க? ஒரு குடும்பத்துல மாமனார் ஒரு பக்கம் இருந்தா கூட மாமியாரோட மருமக ஒத்து போன அந்த குடும்பம் ஒரு கோவிலா மாறுமா. அதே மாமியார் மருமக வேற மாதிரி நினைச்சா வேற மாதிரி ஆயிடும். அதனால்தான் மாமியாருக்கும் சாமியாருக்கும் ஒரே வித்தியாசமா. மாமியாரை தொழுதால் இல்லறம் நல்லறமா அமையும், சாமியாரை தொழுதால் அருள் கிடைக்குமா.
எம்மா எங்க மாமியார் தொட்டுனே தான் ஒண்ணு கூட நல்லது கிடைக்க மாட்டேங்குது.
அதனாலேதான் யார் தொட்டுங்கடா
ஏய் மாமியாரை போய் தொட்டுங்கிறியா வணங்குற?
தொட்டு தொட்டு வணங்குறேன்.
மாமியார் வணங்காத போய் உங்க உன் மனைவி வணங்கணும் உங்க அம்மாவை.
ஏய் ஆறு மாசத்துல மூணு லட்ச ரூபா கொடுத்து டிராக்டர் வாங்கி கொடுத்துக்கிறாங்க.
அதை சொன்ன நானு.
மாமியாரை தொட்டு தொட்டு வணங்க வச்சான். போடா
அது மட்டும் அல்லாது இந்த கிராமம் செதுவலை கிராமத்தில் வீத்திருக்கின்ற இந்த மயான காளி அம்மனுடைய அருள் பெற்று இந்த சாமியா சொல்லுகின்ற அவருடைய பேர் எனக்கு கவனம் இல்லை,
முனியப்பன்.
முனியப்பன். பாத்தீங்களா? முனியப்பன் என்கின்ற அன்புள்ளம் கொண்ட அருள்வாக்கு சொல்லுகின்ற மயான காளியினுடைய கிராமத்து பொதுமக்கள் அனைவரும் கிராம விசேஷம், இன்னும் கிராம நாட்டாண்மை, இன்னும் கிராம பெருமன் என சொல்லக்கூடிய அன்புள்ளம் கொண்ட அண்ணவர்கள் அவருடைய மனைவி வாழ்க்கை துணைவி அவருடைய குழந்தைக்கு இந்த பிறந்தநாள் விழாவாம். எல்லாம் நம்ம என்ன பண்றோம், பிறந்தநாள் விழா வந்தா என்ன தேதி பிறக்குதோ அந்த தேதியில வச்சு என்ன பண்றோம், கேக்கு வெட்டுற. இப்ப வேற பெரிய ஆணி வேற போடுறாங்க.
ஆணியா?
ஆனியா
ஆமா ஆமா.
நீ வாங்கி வாங்கி வந்துக்கிறேன் நான் கூட.
உண்மைதானே? பிறந்தநாள் வந்தா போதும் எல்லாம் பிரியாணி கூப்பிட்டு கொண்டாடுறாங்க ஐயா நம்ம ஆளுங்க. இப்போ
நீ சாப்பிட்றதா இருந்தா சொல்லணும்.
ஏன் சாமியா நீ ஒரு ஆள் சாப்பிடலாம், கப்பல் இருக்கிற மொத்த பேர் சாப்பிடலாம் பண்ற போல.
ஏய் நான் சாப்பிடுவேன்னு சொன்னா பிறந்த விழா வந்து கொண்டாடிக்கிட்டு பொழுது மட்டும் இந்த அசை ஒன்றும் சாப்பிடக்கூடாதான்.
கல்யாண நாளைக்கு சாப்பிடலாமா?
ஆ ஆ கல்யாண நாளைக்கு சாப்பிடக்கூடாது.
என்னடா இதெல்லாம் என்னத்துக்கு அப்ப வேணாம் வேணாம்.
மீதி நாள் எல்லாம் மீதி நாள்ல எல்லா நாளும் சாப்பிடலாம். பிறந்த விழா கொண்டாட மட்டும் அந்த குழந்தைக்கோ பெற்றெடுத்த தாய் தந்தை எதுவுமே அசை ஒன்றும் சாப்பிடக்கூடாது.
ஏம்மா ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
அப்பேற்பட்ட ஓ என்ன சொல்லிடு.
அது முன்ன கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சாலும் வீட்டுக்கு போய் கொடுப்பாங்க.
ஆமா
எல்லா கல்யாணத்துக்கு வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா ம்
பெண் அழைப்பு பார்ப்பாங்க, முகூர்த்தம் பார்ப்போம், இருக்கிறத சாப்பிட்டு போவாங்க.
ஆமா.
இப்போ பத்திரிக்கை கொடுக்கணும்னா குவார்டர் கேட்குறாங்க.
என்னது இதை பாருங்க, குவாட்ரு குடுக்கணும் வாழ்நாள் ஊரு பண்ண மாட்டான்.
ஆ நீ உன் பொண்ணுக்கு நீ கொடுத்தா தானே.
அதை வாங்கி ஓசில சாப்பிட்றான் பாரு. என்னது என் பொண்ணு கொடுக்குதாளுங்களா? அந்த மாதிரி கல் அந்த மாதிரி எவன் குவாட்டருக்கான அப்பேற்பட்ட ஆளு பத்திரிக்கை கொடுக்கணும் அவசியம், கல்யாணத்துக்கு வந்து வாத்தன்னு அவசியமே இல்லையா?
ம் அதெல்லாம் கும்பல் வராது.
கும்பல் அவசியமே கிடையாது.
சாப்பிட்டு சும்மா இருப்பாங்க, சாப்பிட்டு சும்மா இருக்க
பத்து பேர் கல்யாணம் பண்ண ஒழுக்கமா பண்ணணும்.
சாமி நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதே.
மாட்டான்.
ஏ இரு
இல்ல இல்ல நான் ஒரு வே ஒரு விஷயம் சொல்றேன். நீ பிரியாணி சாப்பிட மாட்டேற, பிரியாணி வேணாம்னு சொல்லி போடுற.
ஆமா.
சரக்கு அடிக்க மாட்டேற, சரக்கு வேணாம்னு சொல்றேன். இருக்கிற பாஞ்சு பேர் என்ன பண்றது பாவம். மொத்த பாவம் கட்டியா முக்கிற மாதிரி அமிங்க ராவும் பகலும் போய் பாவம்.
ஏ நான் அவங்கள சொல்லு, நான் சாப்பிட வேணாம்னு சொன்னேன் அவங்கள. யாருன்னா சைலன் யாருன்னா சாப்பிட வேணாம்னு சொன்ன ஐயா? நான் யாரும் சாப்பிட வேணாம்னு சொல்ல, அந்த நாள் மட்டும் பிறந்தநாள் விழா கொண்டாடுகின்ற பொழுது சாப்பிட வேணாம்னு சொன்னேன், அவ்வளவுதான். அதே போல தேதி வாரியா பிறந்தநாள் விழா கொண்டாடுறாங்க. இப்ப இன்னைக்கு என்ன தேதி அப்படின்னா இன்றைய ஐந்து தேதினா அதே ஆறு வயசுல இந்த இந்த மாசத்துல அஞ்சாம் தேதி கொண்டாடுறாங்க. உண்மையில அப்படி கொண்டாடக்கூடாது. என்ன நட்சத்திரத்தை அந்த குழந்தை பிறந்து அன்னைக்கு கொண்டாடலாம் புண்ணியமா. என்ன நட்சத்திரத்துல அந்த குழந்தை பிறந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்துல தான் கொண்டாடணும். சரிப்பா உங்களுக்கு தெரியல அப்படின்னா அந்த தேதியில கொண்டாடுங்க. அந்த பிறந்தநாள் நட்சத்திரம் வரும்போது கோயிலுக்கு போய் ஒரு அபிஷேகம் கொடுத்துடுங்க. அதுதான் ஒரு பெரியவர்களை அப்பேற்பட்ட முனியப்பன் மகளாக விளையக்கூடிய அன்பு குழந்தைக்கு பிறந்தநாள் விழா என்று. அதே போல இந்த மயான காளி என சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட அருள்வாக்கு சொல்லுகின்ற அனைவருமே ஒன்று சேர்ந்து விழா குழுவினர் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ரூபிணி நாடக மன்றத்தை அன்போடு வரவழைத்து அரு சுவையான உணவினை கொடுத்து நல்ல ஆதரவு தந்து அப்பேற்பட்ட கிராம பணமாக இருநூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். அன்னாரது குடும்பம் யோகமிக்க நிலை பெற்று பால்வளம் நிலவளம் நீர்வளம் எல்லாம் நிலை பெற்று வாழ்க வாழ்க என மனமாற வாழ்த்தி மன்றத்தின் சார்பாகவும் இந்த மக்கள் சார்பாகவும்.